الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று ஓதப்பட்ட சூரத்துர் ரூம் என்ற சூறாவில் ஒரு அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினான். நாம் எல்லாம் தெரிய வேண்டிய ஒரு ஆயத்து. நேற்று பத்ர் சஹாபாக்கள் தினமாக இருந்ததால் பத்ர் சஹாபாக்களை பற்றிய பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால் அதை பற்றி இன்று பேசப்படுகிறது. அது என்ன ஆயத்து என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பற்றி அல்லாஹ் நிறைய அத்தாட்சிகளை சொல்லும் பொழுது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் கட்டுப்பட்டது அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, அல்லாஹ் உங்களுக்கு உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை படைத்தான், உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை படைத்தான். லிதஸ்குனு இலைஹா, அவரிடத்தில் நீங்கள் சுகூனை நிம்மதியை பெற வேண்டும் என்பதற்காக. வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்தான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், நிச்சயமாக இதிலே சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிப்பான். அப்போ மனைவிமார்களை அல்லாஹு தஆலா உங்களிலிருந்தே படைத்தான் என்பதாக சொல்லிவிட்டு, என்ன எதற்காக படைத்தான்? லிதஸ்குனு இலைஹா, அவரிடத்திலே நிம்மதியை பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த ஆயத்தை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனைவியின் மூலமாக நிம்மதி இருக்கிறதா, சந்தோஷம் இருக்கிறதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் யார்கிட்ட கேட்டாலும் சந்தோஷம் இல்லை என்பதாக தான் சொல்லுவான். மனைவியால வீட்டில் சந்தோஷம் இல்லை என்றுதான் பெரும்பாலும் சொல்வதை பார்க்கிறோம், இல்லா மாஷா அல்லாஹ் சில பேர்களை தவிர. அப்ப இதற்கான காரணம் என்ன? கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒரு புரிதலோடு வாழ்வதில்லை. கணவனும் அவருக்கு மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளில் குறை வைக்கிறார், மனைவியும் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைக்கிறார்கள். இதனால வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும்? இரண்டு பேரும் உடலாலும் உள்ளத்தாலும் சேர்ந்து இருக்கும். வெறும் உடலால மட்டும் சேர்ந்திருப்பதல்ல, உடலாலும் உள்ளத்தாலும் சேர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ் அதை தான் வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில அன்பையும் இரக்கத்தையும் ஆக்கியிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். ரெண்டு பேருக்கு மத்தியில அன்பு, பரஸ்பர அன்பு என்பது இருக்க வேண்டும். ஒரு புறத்தில் மட்டும் இருக்கக்கூடாது, உடலால் மட்டும் சேரக்கூடாது, உள்ளத்தாலும் சேர்ந்து வாழ வேண்டும். குர்ஆனை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் மனைவி என்று சொல்வதற்கு ரெண்டு விதமான வார்த்தைகளை பயன்படுத்துறான். ஒன்னு ஜௌஜ், ஜௌஜ் ஜௌஜா என்பதாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா ஜோடி என்பதாக அர்த்தம். இன்னொன்னு இம்ராத், இதுக்கு அர்த்தம் என்ன? பெண். இந்த பெண் என்பதை கொண்டு மனைவியை அல்லாஹ் தஆலா உதாரணமாக சொல்கிறான். ரெண்டு வார்த்தையை, ஜௌஜ் என்ற வார்த்தையும் இம்ராத் என்ற வார்த்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பயன்படுத்துவான். எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பயன்படுத்துகிறான் என்பதை பார்க்கும் பொழுது, எங்கெல்லாம் கணவனும் மனைவியும் உடலாலும் உள்ளத்தாலும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜௌஜ் என்ற வார்த்தை, ஜோடி என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான். உதாரணமாக அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, யா ஆதமுஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே நீங்களும் உங்களுடைய மனைவியும் சொர்க்கத்திலே இருங்கள், சொர்க்கத்திலே வாழுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிக்கு குழந்தை பாக்கியத்தை தரும் பொழுது அந்த மனைவிக்கு இந்த குறையை நாம் சரி நிவர்த்தி செய்தோம். வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, ஜக்கரியாவுடைய மனைவியை அவருடைய குறையிலிருந்து நாம் சரிப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் ஜௌஜ் என்ற வார்த்தையை சொல்வான். நாளை சொர்க்கத்துக்கு செல்லும் பொழுது உதுஹுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் சேர்ந்து சந்தோஷமாக சொர்க்கத்துக்கு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான் என்பதாக சொல்லுவான். அப்போ எங்கெல்லாம் கணவனும் மனைவியும் பரஸ்பர அன்போடும் இரக்கத்தோடும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்களோ அவர்களையெல்லாம் பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜௌஜ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதே மாதிரி எங்கெல்லாம் வெறும் உடலால் மட்டும் சேர்ந்திருக்கிறார்களோ, உள்ளத்தால் கருத்தியலால் அவர்கள் சேரவில்லையோ அங்கெல்லாம் அல்லாஹ் இம்ராத் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். குர்ஆன்ல பாருங்க, وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ. காஃபிரான பெண்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் தஆலா ரெண்டு விதமான பெண்களை சொல்லுவான். ஒன்று இம்ரஅத்த நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, வம்ரஅத்த லூத், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி. இப்போ லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் கணவன் மனைவியாக வாழ்ந்தார்களே தவிர கருத்தால் உள்ளத்தால் அவர்கள் என்ன செய்யல, ஒன்றாக வாழவில்லை. இவர்கள் முஃமினா இருந்தாங்க, அவங்க காஃபிரா இருந்தாங்க. அதனால அல்லாஹு தாலா என்ன சொல்றான், இம்ராத் என்ற வார்த்தையை சொல்றான். அடுத்த ஆயத்துல வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன், ஈமான் கொண்ட மக்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்வது யார? ஃபிர்அவுனுடைய மனைவி. ஃபிர்அவுனுடைய மனைவி என்று சொல்லும் பொழுது இம்ரஅத்த ஃபிர்அவுன் என்று சொல்றான். ஃபிர்அவுன் காஃபிராக இருந்தான், மனைவி ஆசியா முஸ்லீமாக இருந்தாங்க. அப்போ உள்ளத்தால என்ன செய்யல, கருத்தால அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரல. அதனால அல்லாஹ் இம்ராத் என்ற வார்த்தையை சொல்லுவான். அப்போ நாம எப்படி இருக்கணும்? இம்ராத்தா இருக்கக்கூடாது, ஜௌஜாக இருக்கணும், ஜோடியாக இருக்கணும். ரெண்டு பேருக்கு மத்தியில பரஸ்பர அன்பு, பரஸ்பர விட்டு கொடுத்தல், இந்த மாதிரி இருந்தாதான் கணவன் மனைவியுடைய உறவு என்பது சிறக்கும், அது சந்தோஷமாக இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். கணவனுக்கு எப்படி உரிமைகள் கடமைகள் இருக்கிறதோ அதே மாதிரி மனைவிக்கும் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஹதீஸ்ல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிப்பவர்கள். பெண்களுக்கு நிர்வாகிகள் யாரு? ஆண்கள் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பயணம் செய்தால் கூட, ஒரு 3 பேர் சேர்ந்து, 2 பேர் சேர்ந்து, ஒரு 3 பேர் சேர்ந்து பயணம் செய்தால் கூட அல்லாஹ் அங்க என்ன சொல்றாங்க, அமீரை ஏற்படுத்தணும். இஸ்லாத்துடைய வழிமுறை அது. அமீரை ஏற்படுத்தி என்ன செய்யணும், பயணம் போகணும். அமீர் இல்லாம பயணம் போகும் பொழுது ஷைத்தான் வந்துடுவான். இந்த நிக்காஹுடைய பயணம் என்பது அது ரொம்ப நீண்ட ஒரு பயணம். 60 வருடம் 70 வருடம் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு பயணம். அந்த பயணத்துல அமீர் இல்லாம நம்ம எப்படி பயணிக்க முடியும்? அப்ப அமீரை யாரை ஏற்படுத்தணும்? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிப்பவர்கள். அப்போ அமீருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கணும். பெண்களாக இருப்பவர்கள் அமீராக இருக்கக்கூடிய ஆண்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இதுல தான் அவங்களுக்கு ஹைர் இருக்கு. இதை பத்தி நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. ஒரு சில ஹதீஸ்கள் உங்களுடைய கவனத்திற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்னு ஹிப்பான்ல ஹதீஸ் பதிவா இருக்கிறது, இதா சொல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு நான்கே நான்கு காரியத்தை செய்தால் போதுமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு என்ன, இதா சொல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஐ வேளை தொழுதால், ஒரு பெண் ஐ வேளை தொழுதால், வசாமத் ஷஹரஹா, Ramadan உடைய மாதம் முழுக்க நோன்பு நோற்றால், ரெண்டாச்சா, வஹஃபிதத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பாதுகாத்து இருந்தால், மூன்றாச்சா, வ அதாஅத் ஸௌஜஹா, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால். இந்த 4 விஷயமும் ஒரு பெண்கிட்ட இருந்துச்சு சொன்னா, தொழுகை, நோன்பு, கற்பை பாதுகாத்தல், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்குதல், இந்த 4 விஷயமும் ஒரு பெண்கிட்ட இருந்துச்சு சொன்னா நபி சொல்றாங்க, அல்லாஹ் அப்படிப்பட்ட பெண்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். கீல உதுஹுலில் ஜன்னத் மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷிஅத, அவள்கிட்ட சொல்லப்படும் சொர்க்கத்துடைய எந்த வாசலில் நீ நாடினாலும் அந்த வாசலில் நுழைந்து கொள்வாயாக என்பதாக சொல்லப்படும். அப்போ ஒரு பெண், ஒரு ஆண் சொர்க்கத்துக்கு செல்ல வேணும்னு சொன்னா நிறைய கடமைகள் இருக்கு. தந்தையை பார்க்கணும், தாயை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், சொந்த பந்தங்களை பார்க்கணும், எல்லா விதமான கடமைகளும் இருக்கு. ஒரு பெண்ணுக்கு எந்த விதமான கடமையும் இல்லை. தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், கற்பை பாதுகாக்க வேண்டும், கணவனுக்கு கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸ் சொல்லுவாங்க, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ் தான். மா யம்பகி லி அஹதின் அன் யஸ்ஜுத லி அஹதின், இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் சஜிதா என்பது செய்யக்கூடாது. அப்படி சஜிதா செய்ய வேண்டிய அனுமதி இருந்துச்சுன்னு சொன்னால் நான் என்ன செஞ்சிருப்பேன்? ல அமர்துல் இம்ராஅத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா, நான் ஒரு பெண்ணை தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்ய சொல்லியிருப்பேன். ஆனா அப்படிப்பட்ட அனுமதி கிடையாது. அப்படி அனுமதி இருந்தா நான் சொல்லியிருப்பேன். ஏன்? லிமா அத்தமல்லாஹு அலைஹா மின் ஹக்கிஹி, ஏன்னு சொன்னா அல்லாஹு தஆலா கணவனுக்கு அந்த அளவுக்கு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸை வைத்து இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, லைஸ அலல் மர்அத்தி பஅத ஹக்கில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு கணவனுடைய கடமை தான். அல்லாஹ் ரசூலுடைய கடமைக்கு பிறகு முக்கியமான கடமை கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக எழுதுவாங்க. அப்போ கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்குதல், கணவனுக்கு கீழ்ப்பட்டு நடக்குதல் என்பது ஒரு பெண் செய்ய வேண்டிய முதல் கடமை. இரண்டாவது கடமை என்னன்னு சொன்னா, ஒரு பெண்ணாக இருப்பவள் எப்படி இருக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய பிள்ளைகள், கணவனுடைய வீடு, கணவனுடைய பிள்ளைகள், அதை கண்காணிப்பவள், அதை பற்றி நாளை மறுமையில கேள்வி கேட்கப்படுவாள் என்பதாக சொல்லுவாங்க. ஒரு பெண் என்பவள் வீட்டுடைய எல்லா விஷயத்துக்கும் அவள் தான் பொறுப்பாளி. கணவனுக்கு ஹித்ம செய்வதாக இருக்கட்டும், பிள்ளைகளை கவனிப்பதாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு தர்பியத்து, அவர்களுக்கு நசீஹத் செய்வது, எல்லா விஷயங்களும் ஒரு பெண் கணவனுடைய வீட்டில் என்னென்ன தேவை இருக்கிறதோ எல்லா தேவையும் செய்யக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். எல்லா ஹித்மத்துகளையும் செய்யக்கூடிய பெண்ணாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் பெண்களாக இருப்பவர்கள் வேலை செய்யறதில்லை. வீட்டில் கேட்டால் அதெல்லாம் எனக்கு கடமை இல்லை அப்படின்னு. யாரை சொன்னா அப்படி கடமை இல்லைன்னு சொல்லி? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். ஆண்களுக்கு எப்படி பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதோ அந்த மாதிரி பெண்களுக்கும் ஆண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முறையிடுறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் மாவு அரைச்சு மாவு அரைச்சு கையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, காயமாயிடுச்சு, தண்ணி தூக்கி தண்ணி தூக்கி என்னுடைய உடம்பெல்லாம் பட்டை விழுந்துருச்சு, அந்த வடு வடு விழுந்துருச்சு, அதனால வீட்டில் வேலை செய்யறதுக்காக ஒரு அடிமையை கொடுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தந்தையிட்ட போய் என்ன செய்வாங்க, முறையிடுவாங்க. முறையிடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கணும்? வேலை செய்யறது கடமை இல்லைன்னு சொன்னா நீ எதுக்கு வேலை செய்யறன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லலை, வந்து சொன்னாங்க, மகளே, அலா உஅல்லிமுகுமா கைரம் மிம்மா சஅல்துமானி, நீங்க என்கிட்ட கேட்ட அந்த அடிமையை விட உங்களுக்கு சிறந்ததை நான் சொல்லி தரட்டுமா? நீங்க படுக்கைக்கு போகும் பொழுது 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 முறை அல்லாஹு அக்பர் நீங்க சொல்லுங்க என்பதாக தஸ்பீஹ சொல்லி கொடுத்தாங்க. கணவனுக்கு செய்ய வேண்டிய வேலை என்பது கடமை இல்லைன்னு சொன்னா அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு நீங்க கண்டிச்சிருப்பாங்க, நீங்க மகள்கிட்ட வேலை வாங்குறீங்க என்பதாக கண்டிச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லலை. அப்ப என்ன செய்யறது தெரியுது? மனைவியாக இருப்பவர்கள் கணவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வது அவருடைய கடமையாக இருக்கிறது. இமாம் ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யார சொல்ல நான் திருமணம் முடிச்சுட்டேன். கன்னி பெண்ணா கன்னி கழிந்த பெண்ணான்னு கேட்குறாங்க. சின்ன பெண்ணை கல்யாணம் முடிச்சிங்களா, இல்லை ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணை கல்யாணம் முடிச்சிங்களா? அப்போ சொன்னாங்க, கன்னி கழிஞ்ச சையபாவான பெண்ணை தான் நான் கல்யாணம் முடித்தேன். ஏன் நீ ஒரு கன்னி பெண்ணா பார்த்து கல்யாணம் முடிக்க கூடாதா என்பதாக கேட்கும் பொழுது, இல்லை யாரா சொல்லலாம், என்னுடைய வீட்டில் என்னுடைய பெண் மக்கள் இருக்கிறாங்க, அதாவது அவங்களுடைய தங்கச்சிமார்கள் இருக்கிறாங்க, 4-5 பேர் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு எல்லா விதமான ஹித்மத்துகளும் செய்யணும், அவங்கள கல்யாணம் முடிச்சு வைக்கணும் என்பதற்காக வேண்டி ஏற்கனவே அனுபவம் உள்ள ஒரு பெண்ணை நான் தேர்ந்தெடுத்தேன் என்பதாக ஜாஃபர் ரலியல்லாஹு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாராட்டினாங்க. அப்போ ஒரு கணவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், கணவனுடைய உடன் பிறந்தவர்கள், கணவனுடைய பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் எல்லோரையும் பார்ப்பது மனைவியின் மீது என்ன கடமையாக இருக்கிறது. இது மனைவி செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை. மூணாவது கடமை என்னன்னு சொன்னா கணவனை சந்தோஷப்படுத்துவது. கணவனை எப்போ வந்தாலும் அவர்களை சந்தோஷப்படுத்துவது கணவன் மனைவியின் மீது கடமையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா யஹில்லு லில் மர்அதி அன் தஸூம வ ஸௌஜுஹா ஷாஹிதுன் இல்லா பிஇத்னி. ஒரு பெண் நஃபிலான நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபர்தான Ramadan உடைய நோன்பு அல்ல, நஃபிலான நோன்பு வைக்கணும், சுன்னத்தான நோன்பு வைக்கணும்னு சொன்னா கணவன் இருக்கும் பொழுது கணவனுடைய அனுமதி இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது. ஏன்? கணவனுக்கு தேவைகள் இருக்கலாம், மனைவியோடு சேர வேண்டிய தேவைகள் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்க நோன்பு வச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது கணவனை பாதிக்கும் என்பதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இப்படி சொன்னாங்க. இதா தஅ ரஜுலு இம்ராத்தஹு இலா ஃபிராஷிஹி ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்கு அழைத்தால் ஃபலம் தஅதிஹி ஃபபாத ஃபகத்பான அலைஹா, அவள் படுக்கைக்கு வரமாட்டேன் என்பதா சொல்லி மறுத்துட்டா. இப்படியே கோவிச்சுட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாங்கன்னு சொன்னா, மனைவியின் மீது கோபமாக கணவன் படுத்தார் என்று சொன்னால் லஅனத்ஹல் மலாயிகத்து ஹத்தா துஸ்பிஹ, காலையில் ஆகும் வரை மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இதா தஅ ரஜுலு ஸௌஜதஹு லிஹாஜதிஹி ஃபல்தஅதிஹி வ இன் கானத் அலத் தன்னூர். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை தேவைக்காக வேண்டி அழைக்கிறார் என்று சொன்னால் அந்த மனைவி சமையல் அறையிலே சமைத்து கொண்டிருந்தாலும் வர வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா கணவனுக்கு இந்த மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மனைவியின் மீது கடமை. அது இல்லாம நோன்பு வைக்கிறது மற்ற நஃபிலான இபாதத்துகள் செய்யறதுன்னா நஃபிலான விஷயம். கடமை முக்கியமா, வாஜிப் முக்கியமா, நஃபில் முக்கியமா? அப்போ முதல்ல கணவனை என்ன செய்யணும்? சந்தோஷப்படுத்தணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வயஸ்அலூனக அனில் மஹீத் குல் ஹுவ அதன் ஃபஅதஸிலு நிஸா ஃபில் மஹீத். மாதவிடாயை பற்றி நபியே உங்கள்கிட்ட கேட்குறாங்க. மாதவிடாய் என்பது அது ஒரு அழுக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் பெண்களை என்ன செய்யணும்? தவிர்த்து இருக்கணும் என்பதா சொல்லுவாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்னஉ குல்ல ஷைஅன் இல்ல நிக்காஹ். மாதவிடாய் நேரத்தில் உங்களோட மனைவியோடு நீங்கள் வீடு கூடக்கூடாது, சேரக்கூடாது தவிர அது தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். கட்டிப்பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கிறது, இந்த மாதிரி முன் விளையாட்டுகள் விளையாடுவது, அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம். சேருவது மட்டும் கூடாது என்பதாக சொல்லுவாங்க. மாதவிடாய் நேரத்தில் கூட கணவனுக்கு அந்த இது ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை எல்லாம் அனுமதிச்சு செஞ்சிருக்காங்க என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ மனைவி செய்ய வேண்டிய மூணாவது கடமை என்ன? கணவன் எப்பொழுது வந்தாலும் அவர்களுக்கு தேவை இருந்தால் அவர்களை சந்தோஷப்படுத்துவது மனைவியின் மீது கடமை. நான்காவது விஷயம், கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி வெளியே செல்லக்கூடாது. இதனால பலவிதமான ஃபித்னாக்கள் ஏற்படும். அல்லாஹ் நேற்று ஓதன சூரத்துல் அஹ்ஸாப்ல ஒரு இடத்துல சொல்லும் பொழுது வகர்ன ஃபீ புயூதிகுன்ன வலா தபர்ரஜுன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. நீங்கள் வீட்டிலேயே தங்கியிருங்கள், வீட்டிலேயே தங்கியிருங்கள். அறியாமை காலத்து பெண்கள் எப்படி வெளியில சுத்தினாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வெளியில திரிய வேண்டாம், வீட்டிலேயே தங்கியிருங்கள் என்பதாக சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுக்கு சிறந்த இடம் என்பது வீட்டுடைய அதாவது வீடுன்னு சொன்னா அந்த வீட்டிலேயே ரொம்ப மறைவான பகுதி தான் சிறந்த இடம் என்பதாக சொல்லுவாங்க. வீடுன்னா ஹால் இருக்கு, பெட்ரூம் இருக்கு, கிச்சனுக்கு எல்லாமே இருக்கு. அந்த வீட்டிலேயே எது மறைவான பகுதியோ அந்த இடம்தான் பெண்ணுக்கு சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அனுமதி இல்லாமல் தேவைக்காக வெளியே செல்லலாம், அது இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனால் முறையான ஹிஜாபோடு கணவனுடைய அனுமதியோடு தான் வெளியில செல்லணும் என்பது தவிர கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் தன்னுடைய தந்தை வீட்டுக்கு தன்னுடைய தாய் வீட்டுக்கு கூட செல்லக்கூடாது என்பதாக உலமாக்கள் எழுதுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு பெண்கள் என்ன செய்யணும், கணவனுடைய அனுமதி இல்லாமல் எங்குமே செல்லக்கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் வைக்கணும். இந்த மாதிரி மனைவி செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் சரியான முறையில் செய்தால் வீட்டில், அதே மாதிரி கணவனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்யும் பொழுது வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் ராஹத்தும் இருக்கும் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலும் அதான் சொல்லுவாங்க, ஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில சந்தோஷத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அப்படிப்பட்ட கணவன் மனைவிகளாக நாம் அனைவரும் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الحمد لله رب العالمين. اللهم صل على.